இந்த படத்துல முதல்ல நான் ஒவ்வொருத்தையும் அறிமுகப்படுத்துறேன். இயக்குனர் டி சந்தோஷ்குமார் ராஜன். அவர் சொன்னார் ராஜன் சந்தோஷ்குமார்னு, ரெண்டும் ஒன்று தான், நியூமராஜன் எப்படி சொன்னாலும். இவர் வந்து என்னுடைய உளவுத்துறையிலிருந்து என் கூடயே இருக்கார். வல்லரசு படத்துலையும் இருந்தார். அது போக எத்தனையோ படங்கள் ஒர்க் பண்ணியிருப்பார். ஆக எனக்கு வந்து ஒரு இணை இயக்குனராக இருந்தார். அவரை எனக்கு தெரியும். ஆக நான் நான் வந்து அவரை வந்து நல்லபடியா இருக்கேன். நல்லபடியாக இந்த படத்துக்கு அவருக்கே தெரியாது நான் தான் டைரக்டர். என்கிட்ட கதை சொல்லத்தான் வந்தார். இதை யாரு சொல்ல வந்தாருன்னா வசனகர்த்தா வேலுமணி, என்னுடைய தேவன், விருதகிரி, புதிய ஆசன், அதான் எங்கள் ஆசன். எல்லா படத்துக்கும் அவர் தான் வசனம். அவருக்கு சொன்னார் இந்த மாதிரி சந்தோஷங்க உங்கள்கிட்ட கதை சொல்லணும், கதை சொல்லணும். வந்தாருன்னா கதை நாளைக்கு கேட்குறேன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் சொன்னார். கொஞ்சம் நாளைக்கு கேட்குறேன். ஏன்னா மனசுல எனக்கு ஏற்பட்டுருச்சு.